இன்றைய மாலை வாக்குத்தத்தம் மார்ச் மாதம் 10ஆம் தேதி 2024 சனிக்கிழமை. சங்கீதம் 57 2வது வசனம், எனக்காக யாவற்றையும் செய்து முடிக்கப் போகிற தேவனாகிய உன்னதமான தேவனை நோக்கி கூப்பிடுவேன். Psalm 57 verse 2. I will cry unto God most high, and to God that performeth all things for me.
சத்திய வேதம் பக்தரின் கீதம், சுத்தர்கள் போற்றும் பாதையின் தீபம், உத்தம மார்க்கம் காட்டும் சத்திய வேதம். எத்தனை துன்பம் துயரம் வந்தும் பக்தனை தேற்றிடும் ஔஷதம். எத்தனை துன்பம் துயரம் வந்தும் பக்தனை தேற்றிடும் ஔஷதம் சத்திய வேதம்.